பகல் நேரத்தில் கடுமையான வெயிலும், மாலை மற்றும் இரவு நேரத்தில் மழை பொழிவும் தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மாலை இரவு நேரங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் கடுமையான வெப்பம் அதிகரிக்கும், ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிற மாவட்டங்களில் எப்போதான் நமக்கு கனமழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நண்பர்களே, நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. அது குறித்து நம்ம ஏற்கனவே நிறைய நாட்கள் இதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். எந்தெந்த நாட்களில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும், எந்தெந்த நாட்களில் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதன்படியாக வட தமிழக உள் மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. இதே இடத்துல மழை வாய்ப்பும் இருக்குது. எப்போ உங்களுக்கு மழை, கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா ஏப்ரல் 12, 13க்கு பிறகு படிப்படியாக உள் மாவட்டத்தில் மழை பொழிவு அப்படிங்கிறது பகுதியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய பகுதிகள் முழுவதுமாகவே நமக்கு ஏப்ரல் 12, 13க்கு அப்புறம் சில இடங்கள்ல மழை பகுதியாக கணிசமாக பதிவாக தொடங்கிரும். அதனால வெயில் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையில உள் மாவட்டத்தில் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாக தான் போகுது, எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். தென் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேரங்களில் வெப்பநிலை ரொம்ப கடுமையாக இருக்கும். திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை இந்த மாவட்டங்கள் முழுவதுமாகவே 41 டிகிரி செல்சியஸ், அதாவது வெப்பம் பொறுத்த வரைக்கும் மிக கடுமையாக வாட்டி வதைக்கும். தென் மாவட்டங்களில் மட்டும் நமக்கு குளிர்ச்சியாக இருக்காது, அங்கேயும் பயங்கர அனல் காற்று வீச வாய்ப்பு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேரங்களில் 39 டிகிரி செல்சியஸ்லேருந்து 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இங்கே நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதாவது எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. ஏப்ரல் 12, 13லேருந்து படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ நமக்கு பகுதியாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்கலாம். மாலை நேரங்களிலோ அல்லது இரவு நேரங்களிலோ இந்த பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். உங்களுக்கு ஏப்ரல் கடைசி 10 நாட்களும் ஒரு விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான கனமழை தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த மாத இறுதியில மிகச்சிறப்பான மழை பொழிவிற்கு கனமழை வெளுத்து வாங்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த நாட்களில் எப்படி மழை பெய்ததோ அதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அவ்வப்போது விட்டு விட்டு மழை பொழிவுகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அனல் காற்று மிக மோசமாக இருக்கும். மழை வாய்ப்புகள் இங்கே கிடையாது. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் அனல் காற்று சற்று கடுமையாக தொடங்கும். மறக்காம நண்பர்களே, நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.